யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை கணித ஆசிரியை, யாழ்ப்பாண கல்லூரியின் நிர்வாக சபையின் அங்கத்தினர் என யாழ்ப்பாண கல்லூரிக்கு கல்வி பணி செய்து தற்போது ஓய்வு பெற்றிருக்கிற ரேச்சல் அரியவதனா கருணைரஞ்சன் அவர்களை கொழும்பில் இருக்கும் அவருடைய இல்லத்தில் நான் சந்திக்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றிய சில தகவல்களை தாருங்களேன்.
நான் அரியவதனா கருணாரஞ்சன். முதலில் அரியவதனா அரியரட்னமாக இருந்தேன். எங்கள் வீட்டில் நாலு பேர், நாலு பேரும் யாழ்ப்பாண கல்லூரியில் தான் கல்வி கற்றார்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஏழாம் வகுப்பிலிருந்து ஏ லெவல் வரையும் கல்வி கற்றேன். பின் எண்பத்தி ஓராம் ஆண்டில் யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்டு கணித ஆசிரியராக அங்கே கல்வி பட்டி வந்தேன். பின் நாட்டின் நிலைமைகளின் காரணமாக நான் நைன்டீன் நைன்டி ஃபைவில் பாடசாலையை விட்டு வெளிக்கிட்டு கொழும்புக்கு வந்து கொழும்பிலிருந்து கொழும்பில் விஷ பிஷப் மகளிர் கல்லூரியில் க கல்வி கற்பித்தேன். இப்போது ஓய்வு பெற்று இருக்கிறேன்.
யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் ஒரு மாணவியாக இருந்தபோது உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது?
நான் எஸ்சிஎம்மில் இருந்தேன். கலை விழாக்கள் அதில் தமிழ் நாடகம் முதல்ல பார்ட்டேக் பண்ணினேன். க விளையாட்டு போட்டிகளில் நான் ஹேஸ்டிங் ஹவுஸில் இருந்தேன். ஓடி வெற்றி பெறாவிட்டாலும் ஓடுவோம். அடுத்தது க்ராஸ் கண்ட்ரி ரேஸில் தொடர்பு கொண்டிருந்தோம். அதிலும் குறைந்தது பத்துக்கு பிறகண்டாலும் ஓடி வருவோம் பின்னால் கலைத்து கொண்டு. அப்படியானதுகள் தான் செய்தோம். மற்றும்படி கல்வியில் தான் கூடுதலான நேரங்களில், மற்றது மியூசிக்கிலும் கொஞ்சம் ஆர்வமாக இருந்தோம், சிங்கிங்கில்.
நீங்கள் ஆசிரியையான பிறகு கல்லூரி நிர்வாகத்தில் வேறு என்னென்ன பொறுப்புகளை வகித்தீர்கள்?
ஸ்போர்ட்ஸ் டீச்சராக இருந்தேன் ப்ரௌன் ஹவுஸில். மற்றது லைசியம் அதுகளில் அசிஸ்டன்ட் டீச்சராக இருந்தேன். ப்ரைமரியில் படிப்பிக்கும் போது கவுன்சிலர்ஸுக்கு ஆலோசகராக இருந்தேன்.
யாழ்ப்பாண கல்லூரியின் வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
யாழ்ப்பாண கல்லூரியில் எல்லா எல்லாரையும் ஒரு முன்னேற்றம் பெரிய எல்லா வசதிகளையும் கொண்ட அந்த நாட்களில் எல்லா வசதிகளையும் கொண்ட பெரிய ஒரு பாடசாலை. நான் அதிலிருந்து நாங்கள் நிறைய அறிவுகளையும் நிறைய ஆசிரியராக இருக்கும் போதும் நிறைய அறிவுகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம்.
நீங்கள் கல்வி கற்ற பாடசாலையிலேயே ஆசிரியையாக வந்தபோது உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வு என்ன?
ஒருவித வேறுபாடும் இல்லை. பாடசாலை எங்கட பாடசாலை அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த மாதிரியே எங்களுடைய பா சொந்த பாடசாலையில் நாங்கள் தாய் மன மாதிரி அதில் நாங்கள் படிப்பித்து கொண்டு எங்களுடைய பாடசாலை என்ற உஷாரில் உஷாராக திரிவோம். ஆனால் நான் பிஷப் கல்லூரியில் பிறகு வந்து படிப்பிக்கும் போது எனக்கு எப்போதுமே என் யாழ்ப்பாண கல்லூரி தான் என் கல்லூரி, அங்கே தான் நான் ரிட்டையர் பண்ணினாலும் போய் படிப்பிக்க வேணும் என்ற ஆசை எனக்கு எப்போதும் இருந்து கொண்டு வந்தது. இந்த வரைக்கும் நான் அதுதான் சொல்லுவது, நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் ஃப்ரீயாக போய் பாடசாலையில் படிப்பிக்கணும். அது எங்கள் பாடசாலை. அது ஏனென்றால் நாங்கள் சிறு வயதிலேயே பாடசாலையோடு அப்படி உறவாடி ஆசிரியர் மாதிரி எல்லாரையும் நாங்கள் ஒரு அம்மா அப்பா மாதிரி ஒரு ஃபேமிலி மாதிரியே கற்று வைத்து கொண்டோம். அதால் எங்களுக்கு அந்த ப என்னை பொறுத்த மட்டும் அந்த பாடசாலை எங்களுடைய ஒரு ஃபேமிலி ஹவுஸ் மாதிரி தான் நாங்கள் அதை நினைத்து கொள்வது.
உங்களது ஒரு சொந்த வீட்டைப் போல.
ஓ, எங்களோட ஒரு சொந்த வீடு போல் நாங்கள் அதை, எனக்கு அந்த ஜ பிஷப்ஸ் காலேஜில் போய் படிப்பிக்க தான் விளங்கிச்சுது யாழ்ப்பாண கல்லூரி உண்மையிலேயே ஒரு சொந்த வீடு என்ற மாதிரி நான் நினைச்சு கொண்டேன்.
நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியில் கல்வி பயில்கிற போது அனைத்து ஆசிரியர்களும் உங்களுக்கு நெருக்கமானவர்களாகத்தான் இருந்திருப்பார்கள். இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆசிரியர்கள் என்றால் நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொல்வீர்கள்?
Chittambalam teacher, Balasingham teacher, Missus Balasingam இருவரும் என் மனதில் எப்போதுமே. குலசிங்கன் டீச்சர் மூன்று பேரும் எனக்கு கூடுதலாக பற்றாக, செல்வரட்ன மாஸ்டர், கனகரட்ன மாஸ்டர் இவர்களெல்லாம் எங்களை அந்த மாதிரி படிக்க வேணும், இனி நான் கணிதத்திலையும் கெட்டிக்காரி என்றபடியால் நல்லாக எங்களை முன்னேற்றி கொண்டே வந்தார்கள். அது மறக்க முடியாத ஆசிரியர்மார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிரைமரி ஸ்கூலில் ஆசிரியையாக உங்கள் பணியை ஆரம்பித்த போது மிஸ் எலாயஸ்
மிஸ் எலாயஸ் தான் செக்ஷனல் ஹெட்டாக இருந்தவா.
அவரை பற்றிய நினைவுகள் ஏதாவது உண்டா?
அவ மிகவும் சிறந்த ஒரு டீச்சர், நான் ஒரு மே மேற்பார்வையாளர். எல்லாத்தையும் எங்களுக்கு விளங்கப்படுத்தி சொல்லி தருவா. மாணவர்களோட ஹேண்டில் பண்ணுற முறைகள் எல்லாம் சொல்லி தருவா. க ஒரு நல்ல ஒரு டீச்சர், நல்ல ஒரு மேற்பார்வையாளர்.
அந்த நேரத்தில் அதிபராக இருந்தது ராஜன்.
ராஜன் கதிர்காமர்.
அவரை பற்றிய உங்களது நினைவுகள் என்ன?
ராஜன் கதிர்காமர் நல்லொரு அதிபர்.
நீ என்னதான் பிள்ளைகள் விட்டாலும் ஒருவரையும் ஏச மாட்டார். கூப்பிட்டு, ஆ நீங்கள் கொப்பி கொண்டு வர இல்லையா, ஆ சரி இந்த முறை மன்னித்து விடுவோம் அந்த ஒரு லெட்டரையும் எழுதி அந்த ஆசிரியர்கிட்ட கொண்டே கொடுங்கன்னு சொல்லி ஒரு தரையும் ஏசினது இல்லை இவ்வளோ காலத்திலே. நானண்டா ஒரு காலம் ஏச்சி வாங்கினதும் இல்லை. நல்ல ஒரு நல்லொரு அதிபர்.
உங்களது மனம் திறந்த வார்த்தைகளுக்கு நன்றி. கனடாவிலும் கொழும்பிலும் லண்டனிலும் என மாறி மாறி நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் யாழ்ப்பாணக் கல்லூரி வாழ்க்கையை தவற விட்டு விட்டேன் என்ற எண்ணம் இருக்கிறதா?
ஓமம் நல்லாக இரு. எனக்கு ஒரு ஆசை அங்கே போய் படிப்பிக்க வேணும். நான் பிள்ளைகளுக்கே நடுக சொல்லி இருக்கிறேன், என்னுடைய உங்களுக்கு எல்லாரையும் நான் மரி பண்ணி கொடுத்தால் நான் போய் யாழ்ப்பாண கல்லூரியில் ஒரு வீடு ரெண்ட்டுக்கு எடுத்து அங்கே இருந்து படிப்பிப்பேன் என்றால் தான் என்ன. ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், எனக்கு அது ஒரு விருப்பம் இருக்குது, அது நல்ல விருப்பம் எனக்கு.
நீங்கள் கற்பித்த பாடங்கள் என்னென்ன?
நான் கற்பித்த பாடங்கள் கணிதம், விஞ்ஞானம், கொஞ்ச காலம் ஹோம் சயின்ஸ் படிப்பித்தேன், அவ்வளோ தான் படிப்பித்தேன்.
எந்த வகுப்புகளுக்கு?
நான் கிரேட் சிக்ஸிலிருந்து லெவன் வரையும் படிப்பித்திருக்கிறேன். கணித பாடம் சிக்ஸிலிருந்து லெவன் வரையும் படிப்பித்திருக்கிறேன். சயின்ஸ் சிக்ஸிலிருந்து நைன் வரையும் படிப்பித்திருக்கிறேன்.
இருநூறாவது ஆண்டை தற்சமயம் நிறைவு செய்திருக்கிற யாழ்ப்பாண கல்லூரியை பற்றிய உங்களது பார்வை என்ன?
அங்கு இருநூறு வருஷங்களுக்குள்ளே எத்தனையோ மாணவர்கள் வெற்றிகரமாக நல்ல பொசிஷன்லேயெல்லாம் வெளிநாடுகள்லேயோ எங்களோட நாட்டிலேயோ எல்லாம் இருக்கிறார்கள். இனிமேலும் மாணவர்கள் எல்லாம் தொழில்நுட்ப இதுகளிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதால மாணவர்கள் நல்ல மாதிரியாக ஆசிரியர்கள் அவர்களை கவனித்து நல்லாக படிப்பித்து நல்ல இன்னும் உச்ச நிலைக்கு கொண்டு வருவதற்கு விளையாட்டுத் துறையிலெல்லாம் நல்ல இப்போ இந்த காலத்தில் விளையாட்டுத் துறையிலும் அந்த க இது மியூசிக் அதுகளில் தான் கூடுதலான ஈடுபாடு மாணவர்களுக்கு இருக்கிறது. யூனிவர்சிட்டிக்கு எந்த பண்ணுறேன்டாலும் அதுகளுக்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த துறைகளையும் முன்னேற்றி படிப்பையும் முன்னேற்றி நல்ல ஆங்கில அறிவையும் கற்று மாணவர்களை முன்னேற்றி வர ஆசிரியர்கள் உதவி செய்ய வேண்டும்.
ஓய்வு பெற்ற பிறகு உங்களிடம் கல்வி கற்ற மாணவர்கள் உங்களை தேடி வந்து உங்களை சந்திக்கிற பொழுது என்ன நினைப்பீர்கள்?
பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் சில வேளையில் வா பேங்க்குக்கு போயிருந்தால் சில பேர் எழும்பி நிற்பாங்க. அப்போ நான் இவ என்ன எழும்பி நிற்கிறவன டீச்சர், நான் உங்கள்கிட்ட எட்டாம் வகுப்பில் படித்தேன், நான் நான் கணிதம் ஓ லெவலில் சரியான குறைவாக இருந்து நான் நல்லா வந்த நான் என்று சொல்லி சொல்லும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அட நான் மறந்தாலும் மாணவர்கள் இப்படியெல்லாம் கதைக்கிறார்களே என்று. அது எல்லாரும் இல்லை என்று சொன்னாலும் கூடுதலான சதவீதத்தை நான் கவனித்து பார்த்துருக்கிறேன். எல்லாருமே எனக்கு அது அதுதான் அந்த ஆசிரியர் மேட்ட ஒரு கிஃப்ட். எந்த ஒரு ஆசிரியரும் அதை சந்தோஷப்படுவார்.
வேறு வேலைகளில் அப்படி ஒரு இது இருக்காது.
மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் நீங்கள் ஆசிரிய பணிக்கு வந்தீர்களா?
ஓமோ, எனக்கு ஆசிரியர் பணியில் முதல் ஆரம்பத்தில் அவ்வளவு இருக்கையில், ஏனென்றால் காசு உழைக்க வேணும், நல்லா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் பிறகு நான் உண்மையாக ஏர்னிங்கும் நல்லா செய்தேன். என்னென்னு சொன்னால் டியூஷன்கள் எல்லாம் நடத்தினோம், டியூட்டோரியலில் படிப்பித்தோம். அதே நேரம் பாடசாலையிலும் அதே மாதிரி தான் கல்வி கற்பித்தோம். அப்போ எனக்கு அது பிறகு ஆசிரியர் தொழில் மாணவர்களை புதுசு புதுசாக காணும் போதும் அவர்களது சந்தோஷம் நல்லமாகத்தான் இருந்தது.
இப்பொழுது ஒரு ஆசிரியர் பணியை நீங்கள் நிறைவு செய்திருக்க நேரத்தில் இப்போது இப்போவும் டியூஷன்ஸ் ஏதாவது கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, இப்போ ஒன்றும் செய்வதில்லை.
வீட்டில் வந்து ஓய்வு நிலையில் தான் இருக்கிறீங்க தான் இருக்கிறீங்க.
ஓய்வு நிலையில் தான் இருக்கிறேன்.
ஒரு நிறைவான ஆசிரிய பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தியதும் வளப்படுத்தியதும் யாழ்ப்பாண கல்லூரிதான் என்று சொன்னால் அதை ஒத்துக்கொள்வீர்களா?
அது ஓமோ, அது மிகையாகாது. யாழ்ப்பாண கல்லூரி தான் என்னுடைய ஒரு பெருந்தூண். அதில் இருக்கும் ஆசிரியர்களும் மாணவர்களும் இன்னும் பிறப்பான பணியை நான் ஆற்றியிருக்கிறேன்.
யாழ்ப்பாண கல்லூரியின் உங்களது மறக்க முடியாத நினைவுகள்?
நாங்கள் ஆசிரியராக இருந்தபோது அந்த பொம்மர் அடிக்கெல்லாம் விட்டோம். அதுகள் தான் கூடுதலாக எங்களுக்கு மறக்க முடியாத சம்பவங்கள். நான், ராஜனா மாஸ்டர், இந்திராணி டீச்சர், மோ அந்த ரிஃப்யூஜிஸுக்கு சாமான் இதுகள் போ போன போது பொம்மர் வந்து அடிக்க ஓடி போய் டேங்க்குக்கு தண்ணி டேங்க் அடியில் நாங்கள் நின்று அதில் ரெண்டு பேர் செத்து, பிறகு ஒழும்பி ஓடி போய் சேர்ச்சுக்கு தாண்டி சேர்ச்சால் அங்கால ஓடி போய் பாலை மரத்தை கட்டி பிடிச்சி அப்புறம் அங்கால நாங்கள் தாக்கப்பட்டு அப்படி கொஞ்சம் இது ரிமெம்பரன்ஸ் எங்களுக்கு கூடுதலாக அதுதான் எங்களோட மனதில் கூடுதலாக இருக்கிற இது
ஒரு இக்கட்டான சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலையில் யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் பணி செய்திருக்கிறீங்க பணி செய்திருக்கிறீங்க.
சூழ்நிலையில் தப்பினது. பணி செய்திருக்கிறாள்.
தன்னலம் கருதாத ஆசிரியர்களின் கல்வி பணிதான் யாழ்ப்பாண கல்லூரியின் பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்தி கொண்டே வருகிறது. அந்த தொடரில் நீங்களும் உங்களுடைய கல்வி பணியை யாழ்ப்பாண கல்லூரிக்கு ஆற்றி இன்று ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். காரை நகரை பிறப்பிடமாக கொண்ட நீங்கள் உங்களுடைய மாணவ பருவத்தையும் யாழ்ப்பாண கல்லூரியிலேயே கடந்து கல்வி கற்ற பள்ளிக்கூடத்திலேயே ஆசிரியையாகவும் பணி செய்து பின்னர் அதே கல்லூரியின் நிர்வாக சபையிலும் அங்கத்தினராக இருந்து ஓய்வு பெற்றவர் நீங்கள். உங்களது வாழ்க்கையின் பல இனிமையான தருணங்களோடு யாழ்ப்பாண கல்லூரி இணைந்திருக்கிறது. Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக உங்களை சந்தித்ததும் நேர்காணல் செய்ததும் மகிழ்ச்சி. அந்த இனிமையான நினைவுகளோடு நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ந நீதிதேவன், நன்றி.